வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five nine five turbo டிராக்டருங்க. கூடவே வந்து ஒரு பெட்டிங்க, கூடவே வந்து ஒரு கலப்பைங்க. இது மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five nine five turbo Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கலப்பை பெட்டி அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய டிராக்டருங்க. இந்த Mahindra five nine five turbo Sarpanch டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க. நல்ல ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய ஒன்பது கொத்து கலப்பைங்க. ஃப்ரேமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. ஆமும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. கலப்பை பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி எல்லாமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் சைடும் சரி ஆம் சைடும் சரி வெள்ளு கிராக் எதுவும் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு கூடிய ஒன்பது கொத்து கலப்பைங்க. இந்த கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. தரமான ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஸ்ல எல்லாம் வெள்ளு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய கட்டு பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு சீட்டு பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டி பெட்டியினுடைய உள்ள பிளாட்ஃபார்ம் தெரியுமா திரும்பி பண்ணி பார்த்துங்க. லேசாக அலையோடி இருக்குதுங்க. மற்றபடி வந்து ஓட்டை எதுவுமே இருக்காதுங்க. ஒற்றை கதவு பெட்டிங்க. வண்டி கலப்பை பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five nine five turbo Sarpanch tractor கலப்பை பெட்டி இது அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க.
ஹெவியான டாப்பு பெட்டு பம்பருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ்ல வந்து இது டர்போ மாடல் கொண்ட இன்ஜினுங்க. சர்பாஞ்சி கியர் பாக்ஸு பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. சென்டர் கியர் தான் வண்டியில் இருந்துட்டு இருக்குதுங்க. பக்காவான கண்டிஷனில் தான் வண்டியை வந்து டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணியிருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட கலப்பை பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே. விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.